அரசு தள்ளுபடி செய்த நகையை மீட்டு தரக்கோரி 8ஆம் தேதி மதியம் 1 மணி அளவில் தேனி கலெக்டர் அலுவலகம் முன் நூதன முறையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட நபரால் பரபரப்பு. தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் சுக்காங்கல்பட்டி ராஜீவ்காந்தி காலனியைச் சேர்ந்த மாரிமுத்து பார்வதி தம்பதியினர் சுக்காங்கல்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்தில் நகைக்கடன் பெற்றிருந்ததாகவும் கடந்த 2021இல் முதலமைச்சர் 5 சவரனுக்கு கீழ் உள்ள நகை கடன் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவித்தார். ஆனால் தற்போது வரை தங்களது நகைக்கடன் தள்ளுபடியும் செய்யப்படவில்லை. அந்த நகை குறித்து எந்த தகவலும் தெரியவில்லை. எனவே அரசால் தள்ளுபடி செய்யப்பட்ட தனது நகையை மீட்டுத் தருமாறு வலியுறுத்தி கழுத்தில் பதாகைகளுடன் தர்ணாவில் ஈடுபட்ட நபரால் கலெக்டர் அலுவலகம் முன் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவாகவும் வழங்கினார்.